இப்போ உங்களை குழப்பி உங்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி, அதாவது வீடு வீடாக தட்டி வந்து பிச்சை கேட்குற மாதிரி கம்ப்ளைண்ட் கேட்கிறார்கள் அப்படிங்கிறது இருக்கிறதே மிக கேவலமான விஷயம். அண்டு இதுதான் myv three கம்பெனியோடைய சக்ஸஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். அம்மா தாயே கம்ப்ளைண்ட்டே இல்லையாம்மா, யாராவது கொடுங்கம்மா அப்படிங்கிறது இருக்கிறதுலே மிகப்பெரிய சக்ஸஸ் ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ இப்போதைக்கு உங் நீங்கள் காட்ட வேண்டிய மிகப்பெரிய ஒரு முகம் என்பது என்னன்னு பார்த்தால், சிரிச்சிட்டே கலாச்சி விட்ருங்க. அப்படி யாராவது வந்தாங்கன்னா, என்னப்பா சாப்பாடெலாம் இல்லைப்பா, பழைய சாதம் வைக்கல, வீட்டில் இல்லைப்பா, நாய்க்கு போட்டோமான்னு சொல்கிறேங்க. நாய் சாப்பிட்டுருச்சு, ஐயோ அப்படியா புடிங்க தட்டுமாப்பா கேட்டுருங்க. அவன்கிட்ட நாய் சாப்பிட்டுருச்சு நினைக்கிறேன்ப்பா, வேணா புடிங்க கொடுத்துட்டுமா அதுக்கிட்ட இருந்து அப்படின்னு கேளுங்க. இப்படி கலாச்சி அமிச்சிருங்கன்ற புள்ளிதம் நல்லா கலாச்சி அமுச்சு விட்ருங்க. இப்படியாக இனிமேல் வரக்கூடாது என்றால் நீங்கள் இதை செய்யுங்க. உங்கள் பணத்தை கொடுக்க வேண்டிய பொறுப்பு சக்தியானந்தருக்கு மட்டுமே உள்ளது. அவர் மட்டும்தான் அதை கொடுக்கணும், அவர் மட்டும்தான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டார், உத்தரவாதமும் கொடுத்துருக்கார். இதான் இன்றைய கம்பெனி நிலவர மக்களே. ஆக்சுவலாக இந்த நாள் நீங்கள் கொண்டாட வேண்டிய நாள் சொல்லலாம். ஏனால் உங்கள் கம்பெனி மேலே விழுந்த அவப்பழிகள், உங்கள் கம்பெனி இழுத்து மூடப்பட வேண்டும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த பல தரித்திரம் பிடித்தவர்களுக்கெல்லாம் ஒரு முகத்தில் கரியை பூசும் விதமாக நடந்து கொண்டது இன்றைய நாள். You have to celebrate this day. இதற்கு மேல் என்ன நடந்தாலும், என்ன என்கொயரி இருந்தாலும் அவர் அவர் ஃபேஸ் பண்ணுவார். அவர் ஃபேஸ் பண்ணிட்டு அங்கேருந்து வெளியே வரேன்னு சொல்லி உத்தரவாதம் கொடுத்துருக்காரு. மோரோவர் மக்களே, திரும்பியும் சொல்கிறேன், ஒரு இஓடபிள்யூ என்பது ஒரு கம்பெனி இழுத்து மூட பார்க்க மாட்டார்கள். கம்பெனி இழுத்து மூட்டு போயிடக்கூடாதுன்றதுக்கு அவங்க ஆல்ட்ரேஷன் சொல்லலாம், பட் கம்பெனி இழுத்து மூட மாட்டாங்க. They knew very well that இது அவ்வளோ பெரிய வாழ்வாதாரம் இருக்குன்றது தெரியும். அதனால் தான் ஒரு மாதம் வெயிட் பண்ணுறாங்க கம்ப்ளைண்ட் வருவதற்கு. No complaint was given by anybody. So புரிந்து கொள்ளுங்கள் மக்களே, இதுதான் உங்களுடைய கம்பெனியுடைய ஃபர்ஸ்ட் சக்ஸஸ்ன்னு சொல்லலாம். இதற்கு மேல் இந்த கம்பெனி மீது அவப்பெயரையும் அசிங்கத்தையும் எடுத்து தெளிப்பவர்களை நீங்கள் கலாச்சி விடுவதின் மூலியமாகத்தான் உங்களுடைய வெற்றியை நீங்கள் காமிக்க முடியும். நிறைய பேருக்கு பணம் வரல, நிறைய பேர் ஃபோன் பண்ணுறீங்க, எனக்கு நல்லாவே புரியுது மக்களே. அந்த விஷயத்திற்கு உங்கள் எம்டிஏ உத்தரவாதம் கொடுத்துருக்காரு, கண்டிப்பாக அவர் வெளியே வந்து செய்கிறேன்னு சொல்லியிருந்திருக்காரு. But you have to wait, you have to wait. இது எல்லாத்துக்கும் மூல காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அசோக் ஸ்ரீநிதி, பாலுமணி, அவங்க சார்ந்த நபர்கள், இவங்க தான் மூல காரணம். ஸோ நீங்கள் இனிமேல் அவளை கலாய்ப்பதில் யார் அதிகமாக கலாய்க்கிறீங்க அப்படிங்கிறதுல நீங்கள் வந்து போட்டி வச்சுக்கலாம். வீட்டுக்கு வீடு தேடி வராங்களா கம்ப்ளைண்ட்டுக்கு கலாய்ச்சி விட்ருங்க, ஸ்டோருக்கு வராங்க கலாய்ச்சி விட்ருங்க, ஃபோன் பண்ணால் கலாய்ச்சி விட்ருங்க, தம்பி பழைய சாதனம் இல்லைப்பா அப்படின்றங்க, ஐயோ இப்போ தான் நாய்க்கு போட்டேன்ப்பா அப்படின்னு தட்டுமாப்பான்னு கேட்டுருங்க.